சூழ்நிலைகளை காரணம் காட்டி தனது லட்சியங்களை தொலைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் தன்னோட லட்சியத்தை கைவிடாமல் சாதித்தவங்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. ஒரு குட்டி குயிலோட லட்சியத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன் உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ளே போகலாமா? ஒரு பசுமை நிறைந்த காட்டில் பலவிதமான பறவைகள் வாழ்ந்தன. அந்த காட்டில் ஒரு சிறிய குயிலும் இருந்தது. ஒவ்வொரு முறையும் அது வானத்தில் பறக்கும் கழுகுகளை பார்த்து நாம் எப்போது இப்படி பறப்போம் என்று வியந்து கூறும் பழக்கம் அதனி அதனிடத்தில் எப்போதும் உண்டு. குயில் தன் நெஞ்சில், அந்த உயரம், அந்த வானம், ஒரு நாள் நானும் அங்கு பறக்க வேண்டும் என்று கூறியது. அப்போது அதன் உடன் கூட இருந்த நண்பர்கள் சிரித்தனர். மயில் கூறியது, குயிலே, நீ ஏன் நமக்கு தேவையில்லாத கனவெல்லாம் காண்ற? நம்மளால் அந்த உயரம் பறக்க முடியுமா என்ன அப்படின்னு சொன்னிச்சான். காகம் சொன்னிச்சான், நீ பாட்டு பாடு, அதை சொல்லு, நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லு, நான் நம்புகிறேன். ஆனால் கழுகு மாதிரி பறக்கணும்னா நாம் கழுகால பிறந்திருக்கணும், நீ குயிலால் பிறந்துட்ட அப்படின்னு காகம் சொன்னிச்சான். எல்லாரும் நம்ம கனவுகளை புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. ஆனால் அதுக்காக நாம் நம்மளோட லட்சியத்தை விட்டு விடலாமா? குயில் தினமும் அதிக நேரம் பறப்பதற்கு பயிற்சி செய்தது. ஒரு நாள் மேலே பறந்தபோது கீழே விழுந்தது. மற்ற பறவைகள் மீண்டும் சிரித்தன. ஆனால் அந்த குயிலின் மனசு மட்டும் சிரிக்கவில்லை. அது எரிந்து கொண்டே இருந்தது. குயில் சொல்லிச்சான், நான் விழுந்தாலும் மீண்டும் பறப்பேன். என்னோட இலக்கு எதுன்னா அது வானம்தான் அப்படின்னு சொன்னிச்சான். மாதம் கடந்து போகுது. ஒரு நாள் காலையில் சூரியன் உதித்து கொண்டிருக்கும் நேரம் அந்த குயில் தன்னுடைய சிறகுகளை விரித்தது. மெதுவாக பறந்து மேலே சென்றது. மேலே மேலே மெல்ல வானத்தை தொடும் அளவுக்கு. அந்த காட்டில் எல்லா பறவைகளும் வியப்புடன் பார்த்தன. மயில் சொன்னிச்சான், இது நம்ம குயிலா அப்படின்னு. காகம் கேட்டுச்சான், அது எப்படி இவ்வளோ மேலே பறக்குது அப்படின்னு. சிறகின் அளவால் அல்ல, இலக்கின் உயரத்தால் வெற்றிதான் கூடும். நீ நினைத்தால் முடியும், நீ நம்பினால் நடக்கும். நீங்கள் கனவு காணுங்கள், அதை இலக்காக மாற்றுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு அடி எடுத்து வையுங்கள். ஒரு நாள் உங்கள் கனவுகள் உங்களை வானத்தில் பறக்க வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உங்களோட லட்சியம் எது வேணால் இருக்கலாம், என்னவா வேணால் இருக்கலாம். ஆனால் சூழ்நிலைகளை காரணம் காட்டாதீங்க. நம்மளால் அது செய்ய முடியாதுன்னு நினைங்க. உங்களால் செய்ய முடியாதுன்னா யாராலுங்க அதை செய்ய முடியும்? ஓகே, பாய். அடுத்த கண்ணில் சந்திக்கலாம்.